அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த 12 பார்க்க போகிறோம். காவல் நிலைய ஆணைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் 3 கொஸ்டின் கொடுத்துருக்கு. 3 கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம கொடுத்துருக்குறோம். இப்படி டெய்லியும் ஒரு 3 3 கொஸ்டின் யூடியூப் சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள். அதில் ஆன்சர் எதுவும் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க, மாற்றி அமைச்சிக்கலாம். அதுபோல் நம்ம TN'ACADEMY வந்து காவல்துறை, அதாவது எஸ்ஐ கொஸ்டின் மட்டும் தான் நம்ம போட்டிருக்கிறோம். பிசி அது ஒரு ஓப்பன் கோட்டாங்கெலாம் கொஸ்டின் போடல, அதில் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம அடுத்தடுத்து வர நாளில் கண்டிப்பாக போட்டுருவோம். அதேமாதிரி உங்களோட பிறந்தநாள் என்றைக்கு அப்படிங்கிறத ஒரு ஐடி கார்டு ஃபோட்டோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களோட பிறந்தநாளுக்கு ஒரு 500 ரூபா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஐடி கார்டு ஃபோட்டோ, டேட்டா பர்த்தோட நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும். இது ஒரு சின்ன ஒரு ஆரம்பம் தான். போக போக பெரிய பெரிய கிஃப்ட் வச்சு நம்ம வழங்கப்படலாம். வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ள போகலாம். கொஸ்டின் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
கொஸ்டின் நம்பர் 1, மகட்பேறு விடுப்பு 6 மாதத்தில் இருந்து 9 மாதங்களாக உயர்த்தப்பட்டுள்ளது எந்த ஆண்டு? மகட்பேறு 6 மாத காலத்தில் இருந்து 9 மாதங்களாக உயர்த்தப்பட்டது எந்த ஆண்டு? A answer 2015, B answer 2016, C answer 2010, D answer 2014. Answer என்னென்னு பார்த்துடலாம். Answer B 2016. Question number 2, மூத்தவர் மற்றும் இளையவர் சம்பள ஏற்ற முறைகள் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆன்சர் ஏ PSO 9, answer B PSO 3, answer C PSO 4, answer D PSO 8. Answer என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் டி PSO 8. Question number 3, காவல் ஆய்வாளர் எப்போது உடை பொருட்களை தணிக்கை செய்வார்? ஆன்சர் ஏ முதல் மற்றும் 3 காலாண்டின் முதல் மாதத்தின் முதல் வாரத்தில், பி இரண்டாவது மற்றும் நான்காவது மாதத்தில், சி மாதந்தோறும், டி அனைத்தும் தவறு. ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் பி இரண்டாவது மற்றும் நான்காவது மாதத்தில். இதில் 3 கொஸ்டின் கொடுத்துருப்போம். 3 கொஸ்டின் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் 3 கொஸ்டினோட நம்ம பார்ப்போம் ஆன்சரோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லாமே மாறிடுச்சு, செக்ஷன்லாம் குறைச்சிட்டாங்க. புதுசு வந்திருக்குது, நமக்கு சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.